ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். அப்பா, புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் ஏழாவது வசனம், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்தில் பதித்திருக்கிற ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணங்களுக்கா தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒரு நாள் காலை வேளையில நான் மாடியில் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையின் வழியாக என்னோடு பேசினார். அப்பொழுது நான் உடனே, ஏசப்பா, எனக்கு இந்த வார்த்தையை கொடுக்கிறீர்களே என்று சொல்லி என் இருதயத்தில் அதை பதித்து கொண்டு நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். சில நாட்களுக்குள்ளாய் எனக்கு ஒரு நிந்தனையின் சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, நெருக்கத்தின் சூழ்நிலை, இடுக்கத்தின் சூழ்நிலை. அப்பொழுது நான் தேவ சமூகத்தில் ஆண்டவரிடம் கடந்து சென்று, ஏசப்பா, நீங்க எனக்கு சொன்னீங்களே, மனுஷரின் நிந்தனைக்கு பயப்படாமலும் அவர்கள் தூஷணைக்கு கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சூழ்நிலையை நான் பயப்படாதபடிக்கும் கலங்காதபடிக்கும் கர்த்தராகிய தேவன் அதை மாற்றி போட்டார். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழு சொல்லுகிறது, உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாளிலும் இந்த செய்தியை கேட்கிற யாருடைய வாழ்க்கையில அது மனுஷர்களால் வந்த நிந்தனைகளிலும், மனுஷர்களால் வருகிற தூஷணங்களிலும், மனுஷர்களால் வருகிற அவமானங்களிலும், மனுஷர்களால் வந்த நெருக்கடிகளாய் இருந்தா நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்க. ஆண்டவராகிய தேவன் தம்முடைய ஊழியக்காரன் சுதந்திரமாக வாக்குத்தத்தத்தை உங்களுக்குள்ளாய் நிறைவேற்றுவார். அவர் நீதியுமாய் இருக்கிற தேவன், அவர் நீதி செய்கிற தேவன் உங்களுக்கு சகலவித சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தருவார். இந்த வார்த்தைகள் வரும் பொழுது அதை பிடித்து ஜெபியுங்கள். கர்த்தர் அந்த வார்த்தையின் ஊடாக உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.